ரொம்ப நாளாகவே எங்களுக்கு வந்து வரம் ஒரு எதிர்பார்த்துட்டு இருக்கிறேங்க, ஒரு புத்திர பாக்கியம் இல்லை, ஆண் இருக்குது பெண் இல்லை, பெண் இருக்குது என் வம்சத்தை ஆள்றதுக்கு ஆண் இல்லை அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர பகவான் புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால, ஏன்னா சுக்கிரன் யாருன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். பழமொழி சொல்லுவாங்க, கொடுக்குறவர் கூரை பிச்சுக்கிட்டு கொடுப்பான், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் போய் உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால இருபத்தி மூணு தேதி வரைக்குமே உங்களுக்கு புத்திர பாக்கியம் பெறுகிறதுக்கு கண்டிப்பாக மேசராசிக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? அடுத்தபடி பார்த்தா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கும் ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துக்கும், அதாவது மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஆறாவது பாவகத்தில் இருக்கிறார். ஆறாவது பாவகம் அப்படின்னா மேச ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு பலன் நம்மளுக்கு கொடுப்பாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. அப்படி பார்த்தா சித்திரை மாதம், கார்த்திகை மாதம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்பனுக்கு உகந்த மாதம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் விநாயகருக்கு உகந்த மாதம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம். இப்போ பெருமாளுக்குன்னு சொல்கிறது வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், நாலு சனிக்கிழமை வருதுங்க. இந்த நாலு சனிக்கிழமையே பெருமாளுக்கு விரதம் பிடிச்சி, அதாவது நம்ம சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் விட்டு நம்ம பெருமாளுக்கு வணங்கிட்டு வரும்போது நம்மளுடைய குறைகள் தீரும் அப்படின்றது ஐதீகம். இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்தது. முடிஞ்சால் அதாவது திருப்பதி போயிட்டு வாங்க. திருப்பதி போயிட்டு வந்தால் திருப்பம் நடக்குன்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க. சப்போஸ் எங்களால் போக முடியலைங்க அவ்வளோ தூரம், ஏன்னா இந்த மாதம்லாம் திருப்பதிக்கெல்லாம் எட்டி கூட பார்க்க முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலை வணங்குறது கண்டிப்பாக நல்லது. குறிப்பாக சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த நாலு சனிக்கிழமை விரதம் பிடிச்சி செய்யும்போது நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் எதாவது இருந்தால் அது கண்டிப்பாக வெற்றியாகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் மேச ராசிக்கு என்னென்ன மாற்றங்கள் கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாவது ராசிக்கும் எட்டாவது ராசி, ஒன்றாவது ராசின்னா மேச ராசி, எட்டாவது ராசின்னா விருச்சிக ராசி. இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது காலச்சக்கரத்தின் முதலாவது ராசி தான் மேச ராசி. மேச ராசிக்கு அதிபதி மங்களக்காரகன் செவ்வாய் தான் உங்களுக்கு அதிபதி. அந்த செவ்வாய் இப்போ உங்களுக்கு எங் எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கிறார். அதாவது மாங்கல்யஸ்தானம். எப்பயுமே மேச ராசிக்காரங்களுக்கு கலஸ்தரஸ்தானம் அப்படின்னா அதாவது துலா ராசி தான். உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் துலா ராசியில் போய் உக்காந்துருக்கிறாரு. அடுத்தது பார்க்கும்போது ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கும் ஏழாம் இடம் அதாவதுன்றது மாங்கல்ய ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன்.
அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஐந்தாவது பாவகத்தில் உட்காந்துருக்கிறார், அதாவது சிம்ம ராசியில் உட்காந்துருக்கிறார். அப்போ சுக்கிரன் போய் சிம்ம ராசியில் உட்காரும்போது உங்களுக்கு எப்பயுமே மேச ராசிக்காரங்களுக்கு புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அதான் சாரி சூரியன் தான், சிம்ம ராசி தான். அந்த புத்திர ஸ்தானத்தில் போய் உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதியும் மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதியும் சுக்கிரன் போய் புத்திரஸ்தானத்தில் உட்கார்ந்ததுனால குழந்தை பாக்கியம் இல்லாமல், அதாவது ரொம்ப நாளாகவே எங்களுக்கு வந்து வரம் ஒரு எதிர்பார்த்துட்டு இருக்கிறேங்க, ஒரு புத்திர பாக்கியம் இல்லை, ஆண் இருக்குது பெண் இல்லை, பெண் இருக்குது என் வம்சத்தை ஆள்றதுக்கு ஆண் இல்லை அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர பகவான் புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால, ஏன்னா சுக்கிரன் யாருன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரை யாருன்னா சுக்கிரன் தான். பழமொழி சொல்லுவாங்க, கொடுக்குறவரு கூரை பிச்சுக்கிட்டு கொடுப்பான், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் போய் உங்களுக்கு புத்திர ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால இருபத்தி மூணு தேதி வரைக்குமே உங்களுக்கு புத்திர பாக்கியம் பெறுகிறதுக்கு கண்டிப்பாக மேசராசிக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? அடுத்தபடி பார்த்தா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கும் ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துக்கும், அதாவது மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஆறாவது பாவகத்தில் இருக்கிறார். ஆறாவது பாவகம் அப்படின்னா சம்பளம் வாங்கக்கூடியவங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாகவே சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஆறாம் இடம், சம்பளம் கொடுக்குறவங்களுக்கு பத்தாம் இடம். அப்போ தைரியஸ்தானத்துக்கு அதிபதி ஆறாம் இட ஸ்தானத்தில், அது குறிப்பாக தன் சொந்த வீட்லேயே உக்காந்துருக்கிறாருன்னா பதினேழு தேதி வரைக்கும் புதன் தன் சொந்த வீட்லேயே இருப்பார். சொந்த வீட்லேயே ஆட்சியாக, அதாவதுன்றதை உச்சம் அடைஞ்சு உக்காரக்கூடிய ஒரே ஒரு கிரகம் யாருன்னா புதன் மட்டும்தான். அவர் தான் தன் சொந்த வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. அப்போ பதினேழு தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும். இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அதாவது நல்ல வேலை செஞ்சுருப்பீங்க, நல்ல பேர் கொடுத்துருக்காது, சரியான அந்த இடத்துல மதிப்பு மரியாதை இருந்திருக்காது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புதன் பகவானே தன் வீட்டில் உட்காந்துருக்கிறதுனால கல்விக்கும் நல்ல சப்போர்ட் கொடுக்குறாரு, அது போக தொழிலுக்கும் நல்ல பலத்தை சேர்க்கிறாரு. சரிங்களா? காலத்துக்கு நம்ம இப்படியே அடுத்தவங்களுக்கு நம்ம வேலை செய்கிறத விட நம்ம சொந்தமாக தான் ஒரு தொழில் ஆரம்பித்தா என்ன அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு கூட தனக்குத்தானே கொடுத்துருவார் அந்த புதன் பகவான். அதனால் இந்த தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், படிப்புக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு தேதிக்குள்ளார நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா அஞ்சாவது பாவகத்துக்கு அதிபதி, ஏன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். அந்த புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன் போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் இடத்துல புதனோட சேர்க்கையாக இருக்கிறார்.
அப்போ இந்த புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து புரட்டாசி மாதம் வந்து முப்பத்தி ஒரு தேதி வரைக்குமே சூரியன் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல தான் இருப்பார். பொதுவாக ஒவ்வொரு மாதமும் இந்த வரவு செலவை நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் தான். சரிங்களா? நவகிரக கோள்களையே சூரியனோட கண்ட்ரோலில் தான் எல்லா கிரகங்களும் இயங்கிட்டு இருக்கு. அப்படி பார்த்தா அந்த சூரியன் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல, அதுவும் புதனோட சேர்க்கையாக இருக்கிறதுனால, அதுவும் புதன் ஆதித்ய யோகத்தை பார்க்கறதுனால, ஏன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புதன் ஆதித்ய யோகத்தை பார்க்கறதுனால நிச்சயமா இந்த மாதம் உங்களுக்கு புத்திர பாக்கியம் கொடுக்குற இடத்துல தான் உங்களுக்கு சூரியன் போய் நல்லா உக்காடுறாரு. சரிங்களா? அதனால இந்த ரெண்டு விஷயம் நல்லா தெளிவாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒன்று திருமண தடையாக இருக்கிறவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்க போகுது. அதே மாதிரி இந்த குழந்தை வரம் எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுப்பார். இது ரெண்டுமே ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரா? ஏன்னா ஜாதகம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா இந்த பொது பலனில் உங்களுக்கு அப்படியே அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பலன்களை கொடுத்துருவார். சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடம், அதாவதுன்றது பாக்கியஸ்தானத்துக்கும் பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா குரு பகவான். அந்த குரு பகவான் உங்களுக்கு இப்போ வந்து தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கே உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடம் தைரியஸ்தானத்தில் போன குரு பகவான் நிச்சயமாக உங்களுக்கு வந்து தைரியத்தை மட்டும்தான் மேசராசிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதத்தில் இந்த புரட்டாசி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிசாரமாகிறார். அப்போ அதிசாரமாகக்கூடிய பலன் வந்து உங்களுக்கு அடுத்த மாதத்தில் உங்களுக்கு அந்த அப்டேட்டை நான் கொடுத்துருவேன். சரிங்களா? ஆனால் இப்போ உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் அவர் வந்து மிதுன ராசியில தான் இருப்பார். அதனால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுத்துட்ருப்பார். ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தா சனி பகவான். உங்கள் ராசிக்கு இப்போ சனி வந்து பன்னெண்டில் உட்காந்துருக்கிறாரு, விரைய சனியே உட்காந்துருக்கிறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்களுக்கு கரெக்டாக ஒரு ஆறு மாசமாகவே கொஞ்சம் மன உளைச்சல். எப்போன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இன்றைக்கி மார்ச் இருபத்தி ஒன்பதுலேருந்தே உங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல் தான். அந்த மன உளைச்சல், கொஞ்சம் தொழில் முடக்கம், பண கஷ்டம் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தவர் இப்போ இந்த ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குமே சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த டைம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா வக்கரத்தில் போகும்போது இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்வார். அதனால் உங்களுக்கு பெருசாக பார்த்தீங்கன்னா பாதிப்பு ஒன்றும் வராது. நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ளார, ஏன்னா நிறைய மேச ராசிக்காரங்களுக்கு இந்த இடம் வாங்கணும், வீடு கட்டணும், தொழில் தொடங்கணும், ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும், இதெல்லாம் நினைக்கிறவங்களுக்கு நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ளார நீங்கள் பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் இந்த மே இந்த இந்த மாதம் மேச ராசிக்கு மூணு மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும்.
திருமண மாற்றம், புத்திர பாக்கியத்தில் செல்வங்கள் கொடுக்கறது, அதே மாதிரி தொழில் ரீதியாக சில முன்னேற்றம், இதெல்லாம் கொடுப்பாரு. உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் அதுக்கு தகுந்த பலன்கள் உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? சரி நேயர்களே, நம்மளுடைய சேனல் நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.